அரபு புரட்சி 2.0. ஈரான் வீழ்ந்தால் அடுத்தடுத்து பல இஸ்லாமிய நாடுகள் வீழும். ஏன் தெரியுமா? கடந்த சில வாரங்களாக ஈரானில் பல நகரங்களில் அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட அதிருப்தி ஆளும் அரசாங்கத்திற்கு எதிரான நேரடி எதிர்ப்பாக மாறியுள்ளது. இப்போது அங்கே ஆட்சியே கவிழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் தாக்கம் ஈரானின் எல்லைகளை கடந்து ஈரான் ஆதரிக்கும் அல்லது செல்வாக்கு செலுத்தும் பல நாடுகள் மற்றும் குழுக்களையும் பாதிக்கும். மக்கள் அதிக பணவீக்கம், வேலையின்மை, நாணய மதிப்புச் சரிவு, ஊழல் மற்றும் சுதந்திரமின்மைக்கு எதிராக போராடுகிறார்கள். கைதுகள், இணைய முடக்கங்கள் மற்றும் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் போராட்டங்கள் பல இடங்களில் தொடர்கின்றன. அங்கே கடந்த 40 மணி நேரமாக இணையம் மொத்தமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. முந்தைய போராட்டங்களைப் போலல்லாமல் இந்த இயக்கம் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்குள் மட்டுமே இல்லை. தொழிலாளர்கள், மாணவர்கள், கடைக்காரர்கள், பொதுமக்கள் என பல தரப்பினரும் பங்கேற்கின்றனர். கோஷங்கள் பொருளாதார கோரிக்கைகளில் இருந்து அரசியல் அமைப்பை நேரடியாக விமர்சிக்கும் நிலைக்கு மாற்றியுள்ளன. ஈரானில் போராட்டங்கள் நீடித்து வரும் நிலையில் அதன் ஆட்சி கவிழ்ந்தால் என்ன நடக்கும் என்ற உலகளாவிய கேள்வி எழுகிறது. இதன் தாக்கம் ஈரானின் எல்லைகளை கடந்து ஈரான் ஆதரிக்கும் அல்லது செல்வாக்கு செலுத்தும் பல நாடுகள் மற்றும் குழுக்களையும் பாதிக்கும். பல இஸ்லாமிய அரசாங்கங்கள் தங்கள் நாடுகளிலும் இதே போன்ற போராட்டங்கள் ஏற்படும் என்ற அச்சத்தில் ஈரானை உன்னிப்பாக கவனிக்கும். ரெஜிம் வகை ஒரு நபர் ஆட்சிகள், தேர்தல் இல்லாமல் நடக்கும் ஆட்சிகள் இதுபோன்ற போராட்டங்களை தடுக்க பாதுகாப்பு மற்றும் தணிக்கையை ஆதரிக்கலாம். ஷியா பெரும்பான்மை நாடுகளில் அரசியல் குழப்பம், தலைமைத்துவ போட்டி இதனால் எழலாம். வெளிநாடுகளில் ஷியா அமைப்புகள் மீதான ஈரானின் மத செல்வாக்கு பலவீனமடையும். மத ஆட்சியை மக்கள் கவிழ்க்க முடியும் என்ற எண்ணம் அரசியல் ரீதியாக பெரிய புரட்சிகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஈராக்கிய போராளி குழுக்கள் போன்ற ஈரானின் ஆதரவு பிரிவுகள் நிதி மற்றும் ஆயுதங்களை இழக்க நேரிடலாம். ஈரானிடமிருந்து வரும் கட்டளை மற்றும் ஒருங்கிணைப்பு முற்றிலுமாக நின்று போகலாம் அல்லது தடைபடலாம். பிழைப்புக்காக இந்த குழுக்கள் உள்நாட்டில் பிளவுபடலாம் அல்லது ஒன்றை ஒன்று தாக்கி மோதலாம். இஸ்ரேல், சவுதி அரேபியா மேற்கத்திய நலன்களுக்கு சவால் விடும். அவற்றின் பலன் வெகுவாக குறையும். சில குழுக்கள் புதிய ஆதரவை தேடலாம் அல்லது சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடலாம். ஈரான் வீழ்ந்தால் அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு எதிரான அமைப்புகள், போராளி குழுக்கள் பலவீனமடையும். ஈரான் வீழ்ச்சியடைந்தால் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் பிராந்திய செல்வாக்கு பெறக்கூடும். இஸ்ரேலுக்கு எதிரான மறைமுக அச்சுறுத்தல்கள் குறையும். ஏமன், சிரியா, லெபனான், ஈராக் மோதல்கள் மந்தமடையலாம் அல்லது திசை மாறலாம். முக்கியமாக காசாவில் இஸ்ரேலின் தாக்கம் அதிகரிக்கும். ரஷ்யாவும் சீனாவும் மத்திய கிழக்கில் முக்கிய மூலோபாய கூட்டாளியை இழக்கும்.
ஈரானுடனான எண்ணெய், எரிவாயு, ஆயுத ஒப்பந்தங்கள் முறியலாம் அல்லது மறு பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தப்படலாம். தடைகளை தாண்டி செயல்படும் வலையமைப்புகள் சிதறக்கூடும். புதிய ஈரானிய அரசுடன் இந்த நாடுகள் விரைவாக நட்பாவதில் சிக்கல் ஏற்படும். குறுகிய காலத்தில் எண்ணெய் சந்தைகள் நிலையற்றதாக மாற வாய்ப்புள்ளது. நீண்டகால அடிப்படையில் ஈரான் உலக சந்தைகளுக்கு திரும்புவது கச்சா எண்ணெய் விலைகளை குறைக்கலாம். தடைகள் நீக்கப்பட்டால் வெளிநாட்டு முதலீடுகள் ஈரானை ஈர்க்கலாம். மத்திய கிழக்கில் வர்த்தக பாதைகள் மேலும் பாதுகாப்பாகும். மற்ற நாடுகளில் உள்ள போராட்டக்காரர்கள் உத்வேகமும் பெறலாம். நீண்டகால ஆட்சிகள் அசைக்க முடியாதவை அல்ல என்ற பிம்பம் இதனால் பரவும். அரசாங்கங்கள் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள அதிக அழுத்தத்தை சந்திக்கக்கூடும். இளைஞர்கள் தலைமையிலான இயக்கங்கள் தன்னம்பிக்கையையும் வேகத்தையும் பெறலாம். கிட்டத்தட்ட 2010 வாக்கில் துனிஷியா, சிரியா, எகிப்து என்று பல அரபு நாடுகள் வரிசையாக கவிழ்ந்தது. இதை அரபு புரட்சி என்பார்கள். அப்படித்தான் ஈரான் போராட்டத்தால் அரபு புரட்சி 2.0 என்று சொல்லும் அளவிற்கு பல இஸ்லாமிய நாடுகள் கவிழும் சூழல் உள்ளது.